So welcome to Muyarchisei. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் விஜய் ரசிகர் மன்றத்துக்கு வந்திருக்கோம். ஸோ டெய்லி காலைல பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு போடுவாங்க. இன்னையோட சுமார் 1000வது நாள் வந்து சாப்பாடு போடுறாங்க. ஸோ அது செலிப்ரேஷன் பண்ண தான் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ நிறைய இலவசமாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கொடுக்குறாங்க, இப்போ நிறையா சாப்பாடு போடுறாங்க. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் 3 பேனர் வச்சுருக்காங்க. ஸோ நிறையா அவர் ரசிகர்கள் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. ஸோ நிறைய துப்புரவு தொழிலாளர்களாக வந்து இங்கே ரெகுலராக இங்கே வந்து சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம இங்கே அப்படியே பார்ப்போம், ஒவ்வொரு இடமா பார்ப்போம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எங்ககிட்ட நம்ம பேசுவோம், ஒரு இன்டர்வியூ எடுப்போம்.
ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் விஜய் ரசிகர் மன்றத்துக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட கொரோனா பீரியட்லேருந்து ஒரு 3 வருஷம் 1000வது நாள் வந்து இன்றைக்கி அவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க. டெய்லி விடாமல் ரெகுலராக வந்து சாப்பாடு போடுறாங்க. இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய விஷயம். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து சாப்பாடு போடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 1000 நாள் கன்சிஸ்டன்சியாக விடாமல் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ விஜய் அவர்களோட ஆணைக்கிணங்க அவங்களோட ரசிகர்கள் எல்லாமே அவரை மாதிரி அவர் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பார், லியோ ஆடியோ லஞ்சில் கூட சொல்லியிருப்பார். ஸோ எங்கே வந்து எங்கள் இடத்துல உதவி பண்ணாலும் அது நம்ம ஆளுங்க தான் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அவர் மேடையில் வந்து சொல்லியிருப்பார். அது உண்மையிலே ரியலிஸ்டிக் பண்ணுற மாதிரி அவங்களோட ரசிகர்கள் வந்து இவ்வளோ நாள் ஒரு 1000 நாள் விடாமல் சாப்பாடு போடுறது வந்து உண்மையிலே பெரிய விஷயம். ஸோ உணவு பஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் பூரா எவ்வளோ பேர் இருக்குது. வருஷ வருஷம் ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாமல் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து உலகம் பூரா இறந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்துகிட்டு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் வச்சுட்டு டெய்லி 1000 நாள் விடாமல் போடுறது ரொம்பவே பெரிய விஷயம். அதுக்கு நம்ம தலைவர் அவர்கள் இருக்காங்க. ஸோ குட்டி அண்ணன் இருக்காங்க. ஸோ அவரை பற்றி நம்ம கேட்போம், இது எப்படி உங்களுக்கு பாசிபிள் ஆச்சு, அதை பற்றி அவங்ககிட்ட நம்ம கேட்போம். அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுவாங்க.
வணக்கம்.
ஸோ எப்படி நீங்கள் ஒரு 1000 நாள் விடாமல் எப்படி போடுறீங்க, இது எப்படி முடிஞ்சது?
வாழ்க தளபதி. எங்கள் தளபதி விஜய் அண்ணா ஆணைப்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்கள் ஆலோசனைப்படி இது தளபதி விலையில்லா விருந்தகம் இன்று 1000வது நாள். தினமும் ஏழை எளியோர், வயதானவங்க, துப்புரவு பணியாளருங்க இவங்களெல்லாம் ஒரு 100க்கு மேலே எங்கள் தளபதி ஆணைப்படி டெய்லி நாங்கள் 3 வருஷமாக போட்டுங்கிறோம். இது கொரோனா பீரியட்லேருந்து போட்டுங்கிறோம். இங்கே திருவள்ளூரில் மட்டும் இல்லை, இது தமிழ்நாடு ஃபுல்லாக தளபதி விஜய் அண்ணா ஆணைப்படி எல்லாருக்குமே இது தளபதி விலையில்லா விருந்தகம் நடக்குது. அதை இன்னும் சிறப்பாக நடத்தின்னு இருப்போம். இதுக்கு ஒத்துழைச்ச எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக கட்சி திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி மற்றும் இளைஞரணி, மாணவரணி, தொண்டரணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் பிரிவு அணி ஒத்துழைப்புடன் இது நடந்துனுக்குது. இது இன்னும் மேலும் சிறப்பாக நடக்கும். எங்கள் தளபதி ஆணைப்படி இது இப்போ போயினே இருக்கும். இது நன்றி.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு போடுறீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து தளபதி அவர்களோட கண்ணோட்டத்துக்கு போகுமா, பார்ப்பாங்களா?
கண்டிப்பாக இது எங்கள் தளபதி சொல்லி தான் இதை நாங்கள் செய்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இது தினமும் எங்கள் தளபதி கண்காணிச்சுன்னு இருக்கார். எங்கள் கட்சிக்காரங்க என்னென்ன பண்ணுறாங்க, எங்கள் தளபதி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் இதை டெய்லி பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு எங்களுக்கு டெய்லி இது பண்ணுவாங்க.
ஸோ இது உண்மையிலே பெரிய விஷயந்தான். ஸோ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷங்கள் வந்து சினிமாவில் இருந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டர் ஆன மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பொது சேவைகள் தமிழ்நாடு பூரா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2 படம் தான் அவருக்கு இன்னும் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அரசியலுக்கு வந்து வராங்க. இன்னைக்கு இந்தியாவிலே, ஆல் ஓவர் இந்தியாவிலே பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் 1 இடத்துல விஜய் அவர்கள் தான் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு இப்படி வராங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ நடிகராக இருக்கவங்கள மட்டும் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதை தாண்டி மக்களுக்கு எவ்வளோ தூரம் நம்ம நல்லது பண்ணுறோம், அதுவும் தொடர்ச்சியாக பண்ணுறோம். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த 1000 நாள் விடாமல் வந்து சாப்பாடு போடுறது வந்து அதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ Tamilaga vetri kalagam ஜெயிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி இதனால் பயனடைஞ்ச நிறைய பேர் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அது நம்மளுக்கே தெரியுது. ஸோ உங்களுக்கு விஜய் அவர்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். So thank you, thanks.
பொதுமக்கள், ஏழை எளியவர்கள் வயிறார சாப்பிட்டு விட்டு தளபதியை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள்.
பார்த்துட்டேனே.
இதற்கு ஒத்துழைப்பு அளித்த திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thalapathy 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 Thalapathy.
விலையில்லா காலை உணவு வந்து நாங்கள் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் ஆணைப்படியும் பொருளாளர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆணைப்படியும் நாங்கள் இது கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு எங்கள் தளபதி வந்து அரசியலுக்கு வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் கட்சி எங்கள் எல்லாருக்குமே வந்து நல்லது செய்வாருன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
பேர் மீனாட்சி, தூய்மை பணி வேலை செய்கிறேன். 1.5 வருஷமாக ஆகுது. நான் வந்து அண்ணன் குட்டி அண்ணா அவர்கள் எங்களுக்கு காலையில் உணவு கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அண்ணன் விஜய் வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. எங்களுக்கு எல்லாமே நன்மை செய்யணும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்.
சுரேஷா.
நீ வா.
ஸோ பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ரசிகர்கள். ஸோ விஜயோட லோகோ பிடிக்கிறாங்க. So okay.